ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வாசப்படிட்டு நிற்கிறாரு, மாடியிலேருந்து வர்றாங்க காவேரி. கிளம்பலாமா அப்படின்னு சொன்ன உன்னை கையை எடுத்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு போய் தான் ஆகணுமா காவேரி அப்படின்னு அவர் சொல்கிறப்பவும் சரி, அப்படியே கடைசி சீனில் பார்த்தீங்கன்னா நீ அழுகையாக வருது காவேரி, நீ போவேணா காவேரி அப்படின்னு சொல்கிறப்பவும் சரி, அப்படியே நெஞ்சை அப்படியே வேரோட சாச்சு அள்ளி கசக்கி புழிஞ்சிட்டு போயிட்டாங்க காவேரியும் விஜயும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போய் தான் ஆகணுமான்னு கேட்கையில் என்னங்க பண்ணுறது, போய்த்தானே ஆகணும்னு காவேரி சொல்கிறாங்க. நம்ம இப்படியே சந்திக்கலாமா காவேரி, ப்ளீஸ் காவேரி, ஒரு வா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அப்படி சந்திக்கிறது திருட்டுத்தனமாக இருக்குன்னு அந்த பிள்ளை சொல்லுது பாருங்க. அப்போ விஜய் அதுக்கும் சொல்கிறாங்க, நம்ம என்ன லவ்வர்ஸா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நம்ம எப்போ வேணாலும் மீட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, எங்கள் அம்மாவையும் எங்கள் ஆட்டுக்குட்டிவையும் மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல தான் வந்து நிற்கிது, ஒரே வட்டத்துக்குள்ளே காவேரி பிள்ளை. எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெரிய வாழ்க்கை, எவ்வளோ பெரிய வசதி, இதெல்லாம் விடுங்க, எவ்வளோ பெரிய அன்பு, அந்த அன்பெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டும் நீ உதறி தள்ளிட்டு எப்படிம்மா காவேரி வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிற, எனக்கு எதுவுமே வேணாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி ஒவ்வொரு படத்தில் கலை கிளைமேக்ஸில் பார்க்குறீங்க இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காதல் கோட்டையில் பாருங்கள் தேவயானி ஓடி வந்து அஜித்தை கட்டி பிடிச்சிக்கிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இவங்க பண்ணுவாங்கன்னு பார்த்தா ம் நடக்கவே நடக்காது. ஏன்னா டைரக்டர் தான் சொல்லி வச்சுட்டாரு, இனிமேல் நான் உங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை தான் கொடுக்க போகிறேன், இந்த ஒரு வாரம் எல்லாத்துக்கும் நான் சந்தோஷத்தை கொடுத்துட்டேன்னு முடிவு கட்டிட்டாருங்க. ஏன்னா சாரதா அங்கே தான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்குதே, வந்தோன்னே டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அது தெரியாமல் ரெண்டு சின்னஞ்சிறுசுங்க பாவம், சின்னஞ்சிறுசுங்க பாவம், வாழ்க்கையில் யாருக்குமே சும்மா விடாதுங்க. இந்த பெத்தாது இந்த காவேரி அம்மா பண்ணுறது பாவம் தான் இந்த பிள்ளைக்கு இவங்களுக்கே ரிவெஞ்ச் பண்ணி அப்படியே தாக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக அப்படியே விடை கொடு எந்தன் உயிரே கண்ணீர் ம கண்ணீரின் பயணம் இது, உடல் மட்டும் பிரியுதுன்னு சொல்லிட்டு அப்படியே அழுகுறாங்க. அப்படியே ப பையெல்லாம் எடுக்கிறாங்க. அக்கா அந்த பையன் கொண்டு போய் வைங்கக்கா அப்படிங்கிறாங்க. அந்த பையன் கூட தூக்கிட்டு போக முடியாது முடியாது போல இருக்குது, சின்னதாக ஒரு ரெண்டு பை இருக்குது, என்னங்கடா அப்படிங்கிற மாதிரி தோணுது. சும்மா நடுவில் நடுவில் ஃபன்னுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் உடனே எங்கள் தலைவரை கோச்சிக்காதீங்கன்னு சொல்லாதீங்க. அவங்க எங்களுக்கும் தலைவன் தலைவி தான். காரில் எடுத்து வச்சுறாங்க. ரெண்டு பேருக்கு பெரிய மனசே வரல. ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. போய் தான் ஆகணுமா? ம் போய் தான் ஆகணும், ஈரேன். அது அதில் பாருங்க ஒரு கூத்து என்ன தெரியுமா, நான் போகலைங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கல கரெக்டாக கவனிச்சிடறாரு. ஆ நீ எனக்கா தாண்டி சொல்கிற மவளை அப்படிங்கிற மாதிரி கேட்டு முடுறாரு. அப்படியே தேம்பி தேம்பி மொத்தத்தை கொடுத்து அப்படியே அமர்த்துதுங்க அவரை. கோவமாக இருக்கிற ஆண்களை புருஷனை அப்படியே டக்குன்னு முத்தத்தை அடித்து அப்படியே அணைச்சிடுறது மாதிரி தாங்க. நெருப்பு அப்படி எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பை தண்ணி ஊற்றி அணைக்கிற மாதிரி அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணுறாங்க. கிளம்புறாங்க, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகினிக்கு வெண்ணிலா, ராகினி வெண்ணிலாவுக்கு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றி விட்டுட்டு இருக்கு. உங்கள் புருஷனா நீங்கள் நினச்சிட்டீங்க, உங்கள் புருஷன் விஜய் தான், நான் சொல்கிற மாதிரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா பிள்ளையும் அவர் மனசுல தான் நான் இல்லைன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு பக்கத்து பிரேக் வாங்கிட்டு போகத்தான் நினைக்குது. ஆனால் போகிறவளை பிடிச்சி இழுத்து வச்சு இந்த ராகினி தாங்க கெட்ட புத்தியை திணிக்குது. காரில் வந்துட்டு இருக்காங்க விஜயும் காவேரியும். வந்துட்டு இருக்கையிலே அப்படியே மெதுவாக போகிறாரு. ஏங்க மெதுவாக வர்றீங்க, உங்கள் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு இல்லை, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொன்ன விதம் அழகுங்க அழகுங்க. அப்படியே அதுலேயும் காவேரி தாவாங்கடைய பிடிச்சி அப்படியே ஏன் காவேரி ஏன் பிள்ளைங்கிறது நீ தான் காவேரி. ம் நான் அப்புறம் லேட்டாக சீக்கிரமாக அதாவது வேகமாக ஓட்டுனா சீக்கிரம் போயிரும்ல வீட்டுக்கு, அதனால தான் இன்றைக்குன்னு பார்த்து ஒரு டிராஃபிக்கில் எவனுமே ஒரு ஊர்வலம் இல்லை அப்படின்னு விஜய் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உடனே காவேரி பகலில் தாங்க ஊர்வலம் போகும், நைட்டில் எப்படி? அதுக்கும் விடாமல் விஜய் என்ன சொல்கிறாங்க, கல்யாண ஊர்வலம்லாம் போகும்ல, எவனுமே கல்யாணம் பண்ணலையா ஆயோங்கிற மாதிரி பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க. ம் சரி சரி உனக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மனசுல தான் ரெண்டு பேருக்கும், நீங்கள் சொல்லிட்டீங்க நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க காவேரி. கரெக்டாக அந்த நேரம் ஃபோன் அடிக்குது. ஐயோ அக்கா கங்கா அப்படிங்கிற ம் அடிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பேசுது. ஏங்க ஜ ஜன்னலை இறக்குங்க, கண்ணாடி இறக்குங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா டிராஃபிக்கில் வரேன்னு காமிக்கணுமா. ஆ அக்கா சொல்லுக்கா, என்னடி நீ மதியானம் வேற கோவத்தோட போன, காலையில் வேற கோவத்தோட போன, நீ பேசவே இல்லை, என்ன முடிஞ்சிருச்சா முடியலையா? முடிஞ்சிருச்சுக்கா நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ கோவமா போனேன்னு சொன்னோன்னே நான் கோவம்லாம் போகலக்கா அப்படின்னு சொல்லி பட்டக்குன்னு பிடுங்கிடுறாரு ஃபோனை. பிடுங்கிட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, ஆ நீங்கள் என்னக்கா நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்குது, உங்கள் அம்மா எப்போ பாருங்க என்னை திட்டுது, நீங்களாம் திட்டினா உங்களை விட்டுறதில்ல, ஏன்னா நான் தான் இழிச்சவாயான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில விஜய்க்கு இருமல் வந்துடுது. அதுக்கப்புறம் ஐயோ கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடுறாங்க காவேரி. ஏன் என்னடி காவேரி இப்படிலாம் பேசுகிற, அப்போ நீ கோவமாக தான் இருக்கியா? அக்கா அதெல்லாம் இல்லைக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கன்னா பேசினேடி, அப்போ அந்தளவுக்கு கோவமாக இருக்கியா அப்படின்னு கங்கா கேட்குது. அக்கா ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் வர்றேன்க்கா வைக்கா அப்படின்னு ஃபோனை வைக்குது. ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. பின்ன என்னவா என் பொண்டாட்டி எல்லாரும் ரவுண்டு கட்டி திட்டினா அடிச்சா நான் விடுவேனா அப்படிங்கிறாங்க. அப்படியே அந்த அன்பை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இறங்கிடுறாங்க, தெருக்கிட்ட வந்துடுறாங்க வீட்டு வாசல் பக்கத்தில் நின்றுட்டு. அப்பவும் இறங்கி போக மனசே இல்லைங்க. கையை பிடிக்கிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அப்படி அப்போதாங்க எனக்கு தோணுச்சு, எனக்கு எதுவுமே வேணாம்டா நீ மட்டும் போதும் அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்கல்ல, உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தானே, அந்த மாதிரி கட்டி பிடிச்சிட்டு போவியா காவேரி அப்படின்னு தாங்க தோணுது. ஆனால் அப்படியே ரொம்ப பயப்படுறாங்க விஜய் இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, சரி காவேரி கிளம்பு, யாராவது பார்த்தா உனக்கு தான் பிரச்சனை, பார்த்துட்டு போகிறாங்க, எனக்கு என்ன, இந்த அம்மா இப்படி சொல்லுதுங்க, நான் இப்படி கட்டி பிடிப்பேன் இப்படி முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு கட்டி பிடிக்குது, முத்தம் கொடுக்குது, எல்லாமே பண்ணுது. என்ன காவேரி எனக்கு அதானே சொல்கிறேன் அப்படிங்கல, இல்லைங்க நானும் மனசார சொல்கிறேன் அப்படின்னு ஒத்த வார்த்தை வரலையே அந்த பிள்ளை வாயிலிருந்து ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே கஞ்சாடையில் அழுகுதுங்க. ரெண்டு பேரும் அழுகுறாங்க. எனக்கு போகவே மனசு இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நான் முந்தா நாள் தாங்க ஒரு டிவியில் பார்த்தேன், பழைய படத்தில் விஜய் விஜய்க்கு பழைய படத்தில் எம்ஜிஆர் படத்தில் பார்த்தேங்க, சரோஜாதேவி கிளம்புவாங்க, நீங்கள் போகணுமா, எனக்கு போகவே மனசு இல்லை, அப்போ ஈரேன் இருக்கவும் முடியலை அப்படிம்பாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ கிளம்புறாங்க, கிளம்ப மனசு இல்லை, கட்டி பிடிச்சிக்கிறாங்க மறுபடியும். ச்சே உண்மையிலே மனசு ரொம்ப வலிக்குதுங்க இந்த ஒரு சீனு. ஏன்டா இப்படி எங்கள் தலைவனும் தலைவியும் கொடுமைப்படுத்துறீங்கன்னு ஒரு புருஷன் பொண்டாட்டி அதுவும் லவ்வபிள் ஜோடியை பிரித்து வச்சு பாவங்க அந்த பாவம், டே டேரக்டரே உனக்கு தாண்டா இருக்குது அப்படின்னாங்க. உனக்கு நீ மட்டும் என் கையில் கிடைச்ச உன்னை எவன் பெத்தான் அவனையும் சேர்த்து வச்சு கும்மு கும்முன்னு கும்மணும் அப்படின்னு தாங்க தோணுது.
வழியா விடை பெறுறாங்க. நாளைக்கு என்னை பார்க்கணும் காவேரி, நம்ம எது போனாலும் போயிட்டு போகுது காவேரி அப்படிங்கல, வண்டியை நேராக நம்ம வீட்டுக்கு விடுங்க பா போவோம் அப்படிங்கிறாங்க. ஆ நம்ம வீட்டுக்கு போவோம், நீ சும்மா நடிக்காத அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அப்புறம் பிரச்சனை ஆயிரும். பிரச்சனை ஆனால் என்ன, நான் எங்கள் வீட்டில் என்னை சேர்த்து காட்டி நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம காருக்குள்ள ஏதோ கண்ணாடி திறந்து நான் உள்ளுக்கு வந்து உட்கார்றேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு புள்ள கண்ணாடியை திறந்து கதவை திறந்துட்டு உள்ளுக்க உட்காருன்னு கதவை காரை ஓட்டிக்கிட்டு கிளம்பியிருக்க வேணாமா விஜய். ஆனால் அவர் சொல்லலை. ஏன்னா பொண்டாட்டிக்கு மதிப்பு கொடுக்குறாருல, எப்படி மதிப்பு கொடுக்குறாரு, நம்ம விரும்பினவங்களை கஷ்டப்படுத்துறீங்க, எல்லாம் என்னால் தான், நான் தான் உங்களை கஷ்டப்படுத்துகிறேன்னு தோணுதுன்னு. ஏண்டி உனக்கு இப்போ தான் தெரியுதா காவேரி, என்னடி அம்மா இப்படி பண்ணுறேன் போம்மா அப்படின்னாங்க. செல்லம்மா இங்கே காவேரி கோச்சுக்கொண்டே தான் இருக்குது. ஆனால் காவேரி மனசுக்குள்ளே படுற பாடு அவளுக்கு தான் தெரியும். அவளுக்கு மட்டும் என்ன புருஷன் அணைப்பில் அந்த கத கதப்பில் அந்த முத்தத்தில் அந்த கட்டி பிடிக்கிறது எந்த பொண்டாட்டிங்க பிடிக்காது. அதுவும் இந்த புருஷன், அதுவும் அந்த கா காதலோடு இருக்கிற புருஷன் கட்டி பிடிக்கிற சுகத்தை விட்டுட்டு இங்கே அம்மா வீட்டில் போய் அப்பளம் சுடவா யாரும் விரும்புவா? என்ன பண்ணுறது சுச்சுவேஷன், டைரக்டர் சொல்லிட்டாரே, வேறு வழி இல்லை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.